Hello friends, இந்தியாவிலே உருவாக்கப்பட்ட ஃபேமஸான ரோபோட்ஸ் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நம்ம முதல்ல பார்க்க போகிறது மானவ். இந்த வகை ரோபோ தான் இந்தியாவுடைய முதல் 3D மனித உருவ ரோபோவாக கருதப்படுது. இந்த வகை ரோபோவானது பதிப்பு மற்றும் ஒளி முன்னேற்ற அறிவியல் ஆராய்ச்சியோட உதவியாளராக உருவாக்கப்பட்டிருக்கு. இதால நடக்க, பேச, நடனமாட மற்றும் மனிதர்களோட கேள்விக்கு பதிலளிக்கவும் முடியும். இந்த ரோபோவுக்கு புஷ்அப் மற்றும் ஃபுட்பால் விளையாட நல்லாவே தெரியுமா?
சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
நம்ம அடுத்ததா பார்க்க போறது மித்ரா. இந்த வகை ரோபோவானது பெங்களூர்ல தான் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த ரோபோவானது 5 அடி உயரமுள்ளதா இருக்குது. இந்திய பிரதமர் மோடியும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் வெளியிட்ட உலகளாவிய நுழைவு அறிவிப்பின் அடிப்படையில தான் இந்த வகை ரோபோவானது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த வகை ரோபோவானது கண்ணாடி இழையால உருவாக்கப்பட்டிருக்கான். அடுத்தது கெம்பா. இந்த ரோபோவானது பெங்களூர்ல தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த ரோபோவானது பெங்களூர்ல உள்ள கெம்பகவுடாங்கிற இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல அசிஸ்டண்டா யூஸ் பண்ணப்படுது. பேசஞ்சருக்கு தேவையான அனைத்து டீட்டெயில்ஸையும் இதுவே தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குது. நாம் அடுத்ததாக பார்க்க போகிறது லான்ச் ஃபார் ஸ்பேஸ் ரோபோ. இந்தியாவுடைய டெக் ஸ்டார்ட் அப் கம்பெனிஸில் ஒன்றான டீம் இண்டஸ்ங்கிற கம்பெனி தான் இந்த வகை ரோபோவை கண்டுபிடிச்சிருக்கு. இந்த கம்பெனியானது அடுத்த வருஷம் இந்த ரோபோவை நிலவுக்கு அனுப்புறதா சொல்லியிருக்கு. இதுக்காகவே இந்த கம்பெனி இஸ்ரோவோட கை கோத்திருக்கு. கூகுள் நடத்துகிற பிரபலமான ஒரு போட்டியில ஜெயிக்கிறதுக்காக தான் இந்த நிறுவனம் இந்த மாதிரி ஒரு முயற்சியில மேற்கொண்டிருக்கு. இஸ்ரோவானது PSLV ராக்கெட்டை ஒரு தனியார் நிறுவனத்துக்காக பயன்படுத்துறது இதுவே முதல் தடவையா இருக்குது. அடுத்தது சிக்ஷா ரோபோ. உலகமே வேற லெவல்ல மாறிக்கிட்டு இருக்க இந்த சூழல்ல கர்நாடகாவை சேர்ந்த இயற்பியல் பேராசிரியர் ஒருத்தர் இந்த ரோபோவை வடிவமைச்சிருக்காரு. இந்த வகை ரோபோவானது அதிநவீன டெக்னாலஜியால உருவாக்கப்பட்டிருக்கான். கொரோனா ப்ராப்ளத்தினால டீச்சர்ஸ் டிஜிட்டலா வேலை செஞ்சுட்டு இருக்க இந்த காலகட்டத்துல அதுக்கு உயிர் கொடுக்கிற விதமா கர்நாடகாவுடைய சிர்ச்சி மாவட்டத்துல வசிக்கிற அக்ஷய் மஷேல்கருங்கிறவர் இந்த ரோபோவை உருவாக்கியிருக்காரு. ஆன்லைன் மூலமா நடத்தப்படுற பாடங்கள் இன்ட்ராக்டிவா இல்லாதனால இந்த ரோபோவை உருவாக்கி இருக்கிறதா அக்ஷய் சொல்லியிருக்காரு.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
இந்த ரோபோவால 4th standard வரைக்கும் பாடத்தை நடத்த முடியுமா? ஸ்டூடெண்ட்ஸுக்கும் எஜுகேஷனுக்கும் இடையே உள்ள இடைவெளியை குறைக்கிறதுக்காக தான் இந்த வகை ரோபோவானது உருவாக்கப்பட்டிருக்கான். அடுத்தது ஹாஸ்பிட்டல் ரோபோ. இந்த வகை ரோபோவானது திருச்சி மாவட்டத்தில் உள்ள ஹாஸ்பிட்டலில் தான் இருக்குதாம். இந்த ரோபோவானது ஹாஸ்பிட்டலில் உள்ள ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலைக்காக தான் உருவாக்கப்பட்டதான். குறிப்பாக கொரோனா காலகட்டத்தில் பேஷண்ட்ஸுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது நோய் தொற்று ஏற்படுங்கிறதுனால இந்த ரோபோவை உருவாக்கியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆலமரம் அரச மரத்தை கண்டா உடனே வர்றதில்ல, உடனே பஞ்சாயத்துன்னு கூட்டத்தை போட்டுறது. போடா போடா, வீடு போடா, போய் சோத்த பொங்கி குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க, போங்க.